எத்தனை தடைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொண்டு தனது பணியை திராவிட மாடல் அரசு மேற்கொண்டு வருவதாக முதலமைச்சர் MK Stalin தெரிவித்தார். தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 2642 உதவி மருத்துவ அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக 15 நபர்களுக்கு முதலமைச்சர் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். பின்னர் பேசிய முதலமைச்சர், இந்தியாவின் மருத்துவ தலைநகராக தமிழ்நாடு இருப்பதற்கு கருணாநிதி உருவாக்கிய மருத்துவ கட்டமைப்புதான் காரணம் என்று தெரிவித்தார்.
திராவிட மாடல் அரசு என்பது மக்களை காக்கக்கூடிய அரசு. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசினுடைய உயர்ந்த லட்சியம். எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் சரி, அதையெல்லாம் எதிர்கொண்டு தன் பணியை மேற்கொண்டு வருகிறது நம்முடைய திராவிட மாடல் அரசு. மக்களுடைய நலனை நீங்க கவனிங்க, உங்களுடைய நலனை கவனிக்க இந்த திராவிட மாடல் அரசு இருக்கு.
மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் சாமி தரிசனம் செய்தார். உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோயிலுக்கு குடும்பத்தினருடன் வருகை தந்த தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு மரியாதை வழங்கப்பட்டது. தொடர்ந்து கோவிலில் மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர் சன்னதிகளுக்கு சென்று வழிபாடு செய்த அவர் பொற்றாமரை குளத்தில் நின்று குடும்பத்துடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.